டைப்ஸ் ஆஃப் economicல இப்போ நாம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா capitalism economic. அதாவது இதை தான் முதலாளித்துவ பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. The father of capitalism அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா ஆடம் ஸ்மித்தை. ஸோ ஒரு முதலாளித்துவ பொருளாதாரத்துனா என்ன இயல்பு தன்மைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பிரைஸ் மெக்கானிசம் இருக்கும். ஸோ ஒரு பொருளுடைய விலையை அவங்களே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரோல் ஆஃப் கவர்மெண்ட், அரசனுடைய தலையீடு வந்து குறைவாக இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் மோட்டிவ் தான் இருக்கும். அதாவது லாப நோக்கத்துடன் தான் செயல்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஈக்குவாலிட்டி, ஸோ அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்கம்ல ஏற்றத்தாழ்வு என்பது இருக்கும். இந்த நாலு கண்டிஷன் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலாளித்துவ பொருளாதாரத்தினுடைய முக்கிய இயல்புகளாக இருக்கிறது. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு அனதர் நேம் வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுதான் மார்க்கெட் economic அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சந்தை பொருளாதாரம் அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. எது அப்படின்னா முதலாளித்துவ பொருளாதாரத்தை. இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்தை பின்பற்றக்கூடிய நாடுகள் எது எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ இன்னைக்கு டெவலப்டு கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய ஸோ அமெரிக்காவாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கனடா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில நாடுகள்லாம், ஆஸ்திரேலியா ஸோ போன்ற நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதலாளித்துவ பொருளாதாரத்தை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க.